நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏசியன் பெயிண்டில் ராயல் லக்ஸரி எமுல்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெயிண்ட்டு எவ்வளோ கவரேஜ் கொடுக்கும், அதே மாதிரி இந்த ஒரு லிட்டர் பெயிண்டோட விலை என்ன, அதே மாதிரி இந்த எக்ஸ் நூற்றி இருபத்தி ஒன்பது இந்த பெயிண்ட் நம்ம எப்படி பயன்படுத்தலாம், இது என்ன கலருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலான்னுக்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, ஏசியன் பெயிண்டில் ராயல் லக்ஸரி எமுல்ஷன் வந்து பார்த்தோன்னா எக்ஸ் நூற்றி இருபத்தி ஒன்பது கலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ராயல் லக்ஸரி எமுல்ஷன் வந்து பார்த்தோன்னா வீட்டுக்குள்ளே அடிக்கிறதுலே மிக உயர்ந்த குவாலிட்டியான பெயிண்ட்டு, அதேமாதிரி விலையும் வந்து அதிகமாக இருக்கும். இந்த பெயிண்டோடைய ரேட்டு பாருங்கள், எழுநூற்று எண்பத்தி ஒரு ரூபா வந்து பார்த்தோன்னா எம்ஆர்பி ரேட் வந்து பேஸ் பெயிண்டோட ரேட்டு கொடுத்துருக்காங்க. அதுவே இதில் கலர் மிக்ஸ் பண்ணும் பஸ்ஸில் இன்னும் கூடுதலாக சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ரேட்டை விட கொஞ்சம் குறைவாக தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த பெயிண்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெயிண்ட்டுக்கு நானூறு எம்எல் அல்லது ஐநூறு எம்எல் வரைக்கும் அதிகபட்சமாக மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோலாம் தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடிக்கிறது ரொம்ப சிரமமாக தெரியும். நீங்கள் வந்து ஒரு லிட்டர் பெயிண்ட்டுக்கு இரநூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அடிக்கிறதுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும் போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருதுன்னு தெரியும். அதுவே நீங்கள் தண்ணி அதிகமாக வச்சுட்டிங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ட்ரை ஆகாது, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்கும். ஏன்னா ராயல் லக்ஸரி எமல்ஷன்லாவே பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு ரொம்ப தின்னாக இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும், இறங்கிக்கிட்டே இருக்கும். அதனால் தண்ணி வந்து அதிகமாக வைக்காதீங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் அடிக்கும் போதுலேயே உங்களுக்கு வந்து எந்த டிஃப்ரெண்ட் வருதுன்னு பார்த்து நீங்கள் அதுக்கு மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் தான் கலந்துருக்கேன். எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் போட்டோன்னே எப்படி கிளாஸ் மாரி இருக்குது பாருங்கள், நல்லா மினு மினுன்னு தெரியுது பாருங்கள். நல்லா ஏசியன் பெயிண்ட்லேயே விலையும் அதிகம், அதே மாதிரி குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். அதுவே நீங்கள் இது ட்ரை ஆகிறதுக்கு டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் அல்லது அதிகபட்சம் ஆறு மணி நேரம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அடித்து பத்து நிமிஷத்தில் நல்லாவே ட்ரை ஆகிடும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட்டு போட்டிங்கன்னா இன்னும் வேறு லெவலாக ஃபினிஷிங் இருக்கும். அதேமாதிரி நண்பர்களே, இந்த ஒரு லிட்டர் பெயிண்ட் வந்து எவ்வளோ கவரேஜ் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தாராளமாக அடிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ராயல் லக்ஸரி எமல்ஷன்னாவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெயிண்டில் நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தாராளமாக அடிக்கலாம், அதை விட அதிகமாகவும் அடிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக தண்ணி சேர்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற இட ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு ஒரு பதினேழு அடி லென்த்து இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக எல்லாமே ஃபுல்லாகவே ஒரு கோட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெயிண்டில் வந்து அடிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு கோட்டிங்கிலும் இந்த மாதிரி ஃபினிஷிங் கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி டார்க் கலர் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகாது. செகண்ட் கோடு போட்டோடனே உங்களுக்கு இந்த மாதிரி கவரேஜ் கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் எப்படியே போகுதுன்னா நீங்கள் இப்படியே விட்டுடலாம். அல்லது நீங்கள் என்ன மாதிரி டிசைன் பண்ண வச்சுனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பென்சில் பயன்படுத்தி டிசைன் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து போட்டிருக்கேன். இந்த டிசைன் வந்து நம்ம எப்படிலாம் போடணும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதனால் அந்த ஒரு வீடியோ வந்து இந்த வீடியோ கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க வந்து பாருங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.